அமைச்சர் i periyasamy அவர்கள் வீட்டுல நேற்று நடந்த ed raid நீங்க எல்லா நியூஸ்லயும் பார்த்திருப்பீங்க. இந்த ed raid முடிந்த பிறகு ஒரு தரமான சம்பவம் ஒன்று அங்கே நிகழ்ந்தது. அந்த வீடியோ இருக்குது, நான் காட்டுறேன். உள்ளபடியே இடி அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் நொந்து போய் என்னடா இது இப்படி நடந்து போச்சு அப்படின்னு வெளியில கிளம்பும் போது அவங்க மைண்ட் வாய்ஸ் ஒண்ணு கேட்டுச்சு. அது கொஞ்சம் மைண்ட் வாய்ஸ் சத்தமாவே கேட்டுச்சு. அந்த மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? வீடியோக்குள்ள சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். 5 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து 6ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது Tamil Kelvi. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வீடியோக்குள்ள போலாம். தொடர்ச்சியா அமலாக்கத்துறை இந்தியா முழுவதும் என்னென்ன அட்ராசிட்டி பண்ணிட்டு வருது அப்படின்லாம் நமக்கு தெரியும். ஏகப்பட்ட வழக்குகள், நூற்றுக்கணக்கான வழக்குகள். அதுல வந்து கன்விக்ஷன் ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2, 3, 4 அப்படித்தான் இருக்குது. That means double டிஜிட்ல கூட என்ன கிடையாது, கன்விக்ஷன் ரேட் இல்லை. அதாவது குற்றத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுக்கறதெல்லாம் இல்ல, போட்டு மிரட்டுவது. அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம், இருக்கட்டும். இப்ப நேற்று ஐபி அவர்கள் வீட்டுல நடந்ததுக்கு வருவோம். மாண்புமிகு அமைச்சர் i periyasamy அவர்களுக்கு சொந்தமான வீடு, அவருடைய மகன் வீடு, அவருடைய மகன் திரு செந்தில்குமார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அவருடைய மகள் இந்திராணி அவங்க வீடு, இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் நேற்று வந்து நீக்கமற என்ன செஞ்சாங்க, அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். ஒரு 10 மணி நேரம் கிட்ட அந்த சோதனை போச்சுங்க. இப்ப இந்த சோதனை முடிவுல அப்படி அப்படி ஒண்ணு நடந்துச்சு. அது என்ன நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கிடையில தலைமைச் செயலகத்தில், எங்க சென்னை தலைமைச் செயலகத்துல இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள் அறையில் சோதனை நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? ஓபிஎஸ் அவர்கள் இருக்கும்போது அவர் அங்க போய் சோதனை எல்லாம் போட்டாங்க. அந்த மாதிரி இப்பொழுதும் அப்பொழுது கடும் கண்டனத்திற்குள்ளானது. எப்படிங்க ஒரு தலைமைச் செயலகத்துக்குள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து எப்படிங்க சோதனை நடத்தலாம், என்ன விளையாடுறீங்களா, ஒன்றிய அரசு என்ன நினைச்சிட்டு இருக்குது அப்படின்னு அன்றைக்கு சோத்திர உப்பு போட்டு சாப்பிட்டு அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக கூட அதை கண்டிச்சது. ஆனா அதிமுக அன்னைக்கு வாய்ப்புத்தி இருந்துச்சு. இன்றும் அதே மாதிரி தலைமைச் செயலகத்திற்குள் நுழையலாம் என்று இவர்கள் திட்டமிட்டார்கள். வாய்ப்பே இல்லை ராஜா, நீங்க என்ன அதிமுக நினைச்சீங்களா அப்படின்னு அங்க தலைமைச் செயலகத்தினுடைய கேட்டெல்லாம் இழுத்து மூடப்பட்டுச்சு. இந்த பக்கம் வந்துடாத ஓடிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, எம்எல்ஏ ஹாஸ்டல், இங்க சென்னையில இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் விடுதி, அங்க போய் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அத்து மீறி போய் என்ன செய்யறாங்க, சோதனை செய்யறாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமின்னே நினைச்சிட்டு இருக்காங்க ஸ்டாலினை. அவர் Stalin is more dangerous than ஆமா கருணாநிதி. யார் சொன்னது? ஹெச் ராஜா சொன்னது. இப்ப ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறாரு, ஓ நீ என்ன உன் இஷ்டத்துக்கு வந்து மிரட்டுறதுக்கு எதுனா எடப்பாடி பழனிசாமி நினைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ விடுதிக்குள், சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்குள், எம்எல்ஏ ஹாஸ்டலுக்குள் அத்து மீறி நுழைந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளின் மீது சென்னை காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருச்சு. இப்ப போலீஸ் யார் மேல வழக்கு போட்டிருக்கு? அமலாக்கத்துறை மீது போலீஸ் வழக்கு போட்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுவரைக்கும் இந்தியாவில முதல் முறையாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சோதனை நடத்திய பெருமை யாருக்கு தான் உண்டு? ஸ்டாலினுக்கு தான் உண்டு. இதே திண்டுக்கல்ல இன்னைக்கு அமைச்சர் i periyasamy அவர்கள் வீட்டுல ரைட் நடத்துறாங்க.
அதே திண்டுக்கல்ல அங்கித் திவாரி அப்படிங்கிற அமலாக்கத்துறையை சேர்ந்த அதிகாரி ஒருத்தன் ஒரு மருத்துவரை மிரட்டி காசு வாங்கினான். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? லஞ்சம் வாங்கினான். வண்டியிலே சேஸ் பண்ணி போய் புட்டிச்சு மாநில அரசினுடைய, தமிழ்நாடு அரசினுடைய லஞ்ச ஒழிப்பு காவல்துறை அவனை கைது பண்ணி தூக்குனாங்க. சேஸ் பண்ணி சினிமா மாதிரி. அப்படி தூக்கிட்டு அமலாக்கத்துறையின் மீது வழக்கு போட்டார் ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு. இப்ப நேத்து என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு காவல்துறை அத்துமீறி உள்ள வந்திருக்கீங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நேற்று மீண்டும் வழக்கு. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இப்படிலாம் நடக்காது. அந்த கட்ஸ் ஸ்டாலினுக்கு இருக்குது, அதான் அங்க முக்கியம். ரைட்டு. இப்ப என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். நான் அந்த இது ரைடு முடிஞ்ச பிறகு நடந்த தரமான சம்பவத்தை நான் கண்டிப்பா சொல்றேன், அது சுவாரஸ்யம். அதனால அது அப்படியே இந்த சினிமா கிளைமேக்ஸ் மாதிரி போனா தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக அதுக்குள்ள இந்த எடப்பாடி பழனிசாமி முடிச்சுட்டு வந்துடுறேன். எடப்பாடி பழனிசாமி நேற்று கேட்கிறார். என்ன கேட்கிறார்? எதுக்குங்க நீங்க கேட்டெல்லாம் மூடி வைக்கிறீங்க? உங்களுக்கு தான் பயம் இல்லையே, உங்க சைட்ல எந்த பிரச்சனையும் இல்லையே, நீங்க தான் ஊழல் செய்யலையே, அப்படின்னா நீங்க கேட்டெல்லாம் திறந்து வைக்க வேண்டியதானே அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு கேள்வி எழுப்புகிறார். பாஜகவினரும் அந்த கேள்வி எழுப்புகிறார்கள். இப்போ SenthilVel ஆகிய நான் அவர்களுக்கு ஒரு கேள்வி எழுப்புறேன். அங்கித் திவாரிய மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை கைது செய்தது, கைது செஞ்சது இல்ல அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிய. அதன் பிறகு அது தொடர்பாக சோதனை நடத்துவதற்காக சென்னையில் அமலாக்கத்துறை அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய இடத்திற்கு மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை அதிகாரிகள் சோதனை நடத்துவதாக திட்டமிட்டிருந்தார்கள். நீங்க என்ன பண்ணீங்க? அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமலாக்கத்துறை அலுவலகத்தை இழுத்து மூடிட்டு, கேட்டெல்லாம் இழுத்து மூடிட்டு ஓடிட்டீங்க. போனீங்களா இல்லையா? நீங்க தான் தப்பு செய்யலையே, அமலாக்கத்துறை அதிகாரி யாரோ ஒருத்தர் செஞ்சு தப்பு தானே, உங்களுக்கு மேல இருக்கிற யாருக்கும் அதுல உடந்தை இல்லைல்ல. நீங்க அன்னைக்கு மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறைக்கு நீங்க அனுமதி கொடுத்து தாராளம் வந்து எங்க ஆபீஸ்ல சோதனை போட்டுக்கலாம் சொல்லுங்க பாப்போம். ஏண்டா அப்ப எனக்கு புரியல. அதாவது மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ள போய் சோதனை போட்டுறக்கூடாது. அமலாக்கத்துறை அலுவலகம் மட்டும் இந்த திறந்த வீட்டுக்குள்ள யாரோ நுழைஞ்ச மாதிரி நீங்க எல்லா வீட்டுக்குள்ளேயும் நுழைவீங்க, எல்லா ஆபீஸுக்குள்ளயும் நுழைவீங்களாடா? என்ன லாஜிக் இது? திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ அப்படின்னா நீங்க தயவு செய்து தப்பா நினைக்க கூடாது. இந்த படத்துல சொல்லுவார் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல, திறந்த வீட்டுக்குள்ள சிங்கம் வர்றதுல நமக்கு சிங்கம்னு சொல்ல முடியல, வேற என்ன சொல்லலாம், திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு அப்படி வச்சுங்க. ஆனா நம்ம அப்படி நீங்க நினைக்கிற மாதிரி நாய் பேய் அப்படிலாம் நான் பேசுறது இல்லை, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகள் திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழையிற மாதிரி நுழையலாம். மாநில காவல்துறை போய் சோதனை போடணும், மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறை போய் சோதனை போடணும்னா அன்னைக்கு மூடிட்டு ஓடினாங்கல்ல. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எங்க இருந்தாரு?
அவங்க மூடிக்கிட்டு ஓடும்போது எடப்பாடி பழனிசாமி that means அவரும் வாயை மூடிக்கொண்டு இருந்தாரே அப்படி சொல்ல வரேன். வாயை மூடிக்கிட்டு இருந்தாரா இல்லையா? இன்னைக்கு மட்டும் அவர் கேட்கிறார், சரி எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் நீங்கள் ஏன் கதவை இழுத்து மூடுகிறீர்கள்? Good question mister Edappadi K Palaniswami அவர்களே. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மாதக்கணக்கில் எங்க இருந்தாங்க? அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்தார்கள். நீங்கெல்லாம் சேர்த்து தான் அந்த அம்மையாரை ஏதோ பண்ணிட்டீங்களோ அப்படின்னு அதிமுக தொண்டர்களே சந்தேகப்பட்டு பேசினார்கள். ஏதோ பண்ணிட்டீங்களோன்னா என்னது, ஒழுங்கா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்களா கொடுக்கலையா அந்த மாதிரி. நான் எதையுமே உள்நோக்கத்தோட தப்பாவா பேசுறது இல்ல. ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் பண்ணலையா, அந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு, ஏன் அந்த அம்மா கால் இருந்துச்சா இல்லையா அப்படிலாம் கேட்டாங்க. அன்னைக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் கதவெல்லாம் மூடி வச்சு சிசிடிவி கேமரா வரைக்கும் ஏன் எடுத்தீங்க எல்லாரும்? அன்னைக்கு காட்டிருக்கலாமே ஜெயலலிதாவிற்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாங்க அப்பல்லோவுக்கு. அவர் அங்க வந்து என்ன செய்யறாரு, ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த அறையில இருந்து அங்க வந்துட்டு வெளியில உட்கார்ந்து அரசு அதிகாரிகளோட ஆலோசிக்கிறார். லுங்கியை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் வந்து என்ன செய்யல, ஒரு முதலமைச்சராகிய நான் லுங்கி கட்டிய போட்டோ வெளியில் வந்தால் என்னுடைய கௌரவம் என்ன ஆகும் அப்படிலாம் நினைக்கல. அப்ப ஜெயலலிதா மேடத்துக்கு மட்டும், ஜெயலலிதா மேடம் வந்து இப்படியே பார்த்து பழக்கப்பட்டவர்கள், அவர்கள் நோயில் சிகிச்சை எடுப்பது போன்ற புகைப்படம் வெளியில் வந்து விடக்கூடாது, அதனால் அவருடைய கௌரவத்திற்கு ஆபத்து என்று அவர்கள் நினைப்பார்கள் இப்படிலாம் கதை சொல்லி அந்த அம்மாவுடைய போட்டோவோ வீடியோவோ வராமலே ஆக்கி கடைசி வரைக்கும் அந்த அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம இப்படிங்களா எல்லாரும். அதனால நீங்க அதை பேசக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் கதவை திறந்து வைத்திருக்க வேண்டியதானே, நீங்க திறந்து வைப்பீங்க யார் வேணாலும் வந்துட்டு போறதுக்கு அப்படிலாம். That means தலைமைச் செயலகத்துல சொல்றேன், தலைமைச் செயலகத்திலையும் நீங்க உங்களுடைய அதிமுக அலுவலகத்துல எல்லாம் வந்து சோதனை போடலாம். திமுகவிற்கு அவங்களுக்கு உப்பு போட்டு சாப்பிடுறாங்க, கொஞ்சம் ரோசம் இருக்கும், சொரணம் இருக்கும், ரைட். இது ஒரு பக்கம். இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னா, இந்த சோதனை எதற்கு? கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாக அங்கே பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை நெருக்கடி, ஓ கொங்கு மண்டலம் நீயா, வரேன் பார், உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு அங்க. அடுத்தது ஐயா KN Nehru அவர்கள், அவர் வந்து திருச்சியை தாண்டி அவருக்கு ஆக்சுவலி தென்மண்டல இது எங்க திருநெல்வேலி பொறுப்பு அமைச்சர் அவரு, திருச்சி அந்த பகுதியெல்லாம் அவரு வரேன் உங்களுக்கு அப்படின்னு KN Nehru அலுவலகத்துல. இப்ப திண்டுக்கல், ஒருங்கிணைந்த திண்டுக்கல் மாவட்டத்தை திமுக கோட்டையாக வைத்திருப்பதுல அமைச்சர் மரியாதைக்குரிய i periyasamy அவர்களுக்கு ஒரு பெரும் பங்கு இல்லையா? இப்படி திமுகவினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய முக்கிய தளபதிகள் யார்? அப்ப அவர்களையெல்லாம் நெருக்கடி கொடுத்தா, அவர்களுக்கெல்லாம் ஒரு அச்சத்தை காட்டினால் அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க?
ஸ்டாலின் அவர்களை ஒருவேளை விட்டு விலகலாம், அல்லது கொஞ்சம் அச்சப்பட்டு பணிகளை என்ன செய்யலாம், வேகத்தை குறைக்கலாம் அப்படின்னு இவங்க பகல் கனவு காணுகிறது பாஜக. இன்னும் வேகமா வேலை செய்வாங்க. எழுதி வச்சுக்கோங்க. 10 வருஷம் ஆட்சியில இல்ல, ஐ பெரியசாமியும் கே நேருவும் திமுக விட்டு போய்விட்டார்களா? அவங்க ஆண்டாண்டு காலமா திமுகவுக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர்கள். பதவி இருந்தாலும் இல்லாட்டாலும், அமைச்சராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் திமுகவிற்காக உழைத்துக் கொண்டிருப்பார்கள். அது கருப்பு சிவப்பு ரத்தம் உடம்புல ஓடுது, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் நீங்க அவங்களை மிரட்டி பணியை வைத்து விடலாம். மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே மாதிரி நீங்க வந்து என்ன செய்யலாம், அஜித் பவார் மாதிரி இங்கேயும் ஆட்களை மாத்திரலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது, நடக்கவே நடக்காது. அவர்கள் உறுதியோடு நிற்பார்கள். ஒன்று. இப்போ சோதனை நடந்த இடத்துல சோதனைக்கு பிறகு என்ன நடந்துச்சுங்கிறதான் சொல்ல போறேன். அதான் ரொம்ப முக்கியம். அத நான் சொல்றதை விட ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் இருக்கு. நீங்க அந்த வீடியோ கிளிப்பிங் சின்ன கிளிப்பிங் தான், அதை பாருங்க. அதுக்கப்புறம் நான் பேசுறேன். அந்த வீடியோ காட்டுங்க தம்பி. பாத்துட்டீங்களா? என்ன பண்றாங்க? கை கொடுக்குறாரு. யாருக்கு கை கொடுக்குறாரு? அவர் தான் அமலாக்கத்துறை அதிகாரி. வந்து சோதனை போட்டு போறாருல. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சோதனை போட்ட உடனே i periyasamy பயந்து அஞ்சி நடுங்கி ஐயோ என் வீட்டுல சோதனை எல்லாம் போடாதீங்க அப்படின்னு ஏதாவது அழுவாருன்னு நினைச்சாங்க. அவர் இல்ல, வெளியில வந்துட்டு அப்புறம் தம்பியா போயிட்டு வாங்க பத்திரமா, கை கொடுங்க, எந்த ஊரு, சாப்பிட்டு போறீங்களா, சாப்பாடு வேணாம் வேணாமா, தின்ன வேணா சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க போயிட்டாங்க, பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு தோல்ல தட்டி தாத்தா காட்டி என்ன செய்யறாரு, ஊருக்கு அனுப்பி வைக்கிறார் அப்படின்னு சொன்னா இப்படிங்கிற மாதிரி அவர் என்ன செய்யறாரு, கிட்டத்தட்ட ரேக்கிங் பண்ணி அனுப்புற மாதிரி அனுப்பியிருக்காரு i periyasamy அவர்கள். யார? அமலாக்கத்துறை அதிகாரிகள். இவங்க திருப்பி திருப்பி ஒன்றை தமிழ்நாட்டை புரிந்து கொள்ளவே மறுக்கிறார்கள். திமுக அமைச்சர்களை மற்ற மாநில அமைச்சர்களை போல நீங்கள் மிரட்டி விட முடியும் என்று அமலாக்கத்துறையோ பாஜக மீண்டும் மீண்டும் நினைப்பதற்குல பாஜக, அதுதான் அவங்க செய்யற தவறு. நீங்க கல்யாணம் ஆகி சில மாதங்கள்ல திரு ஸ்டாலின் அவர்களை கைது செய்வதற்கு காவல்துறை வருகிறது. அன்றைக்கு ஸ்டாலினும் அஞ்சு ஓடல, கலைஞரும் எப்படியாவது எஸ்கேப் ஆயிருமோனே அப்படின்னு பையனுக்கு போன் பண்ணி சொல்லல. கலைஞர் என்ன சொல்றாரு, கட்சி வேலையா வெளியில போயிருக்கான், பையன் வருவான், நீ போயிட்டு நாளைக்கு வா தம்பின்னு அன்றைக்கு இந்திரா காந்தியினுடைய காவல்துறையை அனுப்பியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஸ்டாலின் அவர்கள் அதே போல் வருகிறார். வந்தவர்கிட்ட ஏதோ பிக்னிக் போயிட்டு வா தம்பின்னு சொல்ற மாதிரி அவர் என்ன செய்யறாரு கலைஞர், அப்புறம் கொஞ்ச நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வாங்க, போலீஸ்காரங்க உங்களை கைது பண்ண வந்திருக்கிறாங்க. அப்படியாப்பா, சரிப்பா போயிட்டு வரேன் தலைவரே, போயிட்டு வரேன் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, நீங்க சிறையை கண்டு அஞ்சக்கூடிய ஒரு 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 கூட்டமா நீங்க அதை நினைச்சீங்கன்னா திமுகவை வீரபாண்டியார் இருந்தார் சேலத்துல, சரியா? நீங்க வந்து இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். மாவட்டங்கள் தோறும் திமுக பெரும் தளபதிகளை உருவாக்கி வைத்திருந்துச்சு. இப்பவும் அந்த மாதிரியான தளபதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் கருப்பு சிவப்பை தவிர எதை பற்றியும் சிந்திக்காதவர்கள், திமுகவை தாண்டி எதையும் சிந்திக்க தெரியாதவர்கள், தலைமையின் மீது மிகுந்த பேரன்பும் விசுவாசமும் கொண்டவர்கள். நீங்க இப்படியெல்லாம் போய் மிரட்ட வேண்டும் என்று நினைத்தால் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க வேண்டிய தேவை அமலாக்கத்துறைக்கு வரும் என்பதை அமலாக்கத்துறை மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நான் வந்து அந்த ரெண்டு விஷயத்த வந்து சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இந்த அமலாக்கத்துறையை பற்றி எதிர்கட்சிகள் எல்லாம் மிரட்டக்கூடிய இந்த நேரத்துல கொஞ்சத்தையாவது ட்ரம்ப்புக்கு பதில் சொல்றதுக்கு இந்த பிரதமர் பயன்படுத்தினால் நல்லது. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ச்சியா என்ன செய்யறாரு, நான் சொல்லித்தான் போற நிறுத்தினேங்கிறாரு. அதுக்கு இந்த நிமிடம் வரைக்கும் பதில் சொல்றதுக்கு நமக்கு என்ன இல்ல, திராணி இல்லை இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு. ஓட்டு திருட்டை பற்றி, வாக்கு திருட்டை பற்றி தரவுகளோடு ஆதாரங்களோடு ராகுல் காந்தி எடுத்து வைக்கும் வாதங்களுக்கு பதில் சொல்வதற்கு நமக்கு திராணி இல்லை. நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகளை எதிர்கொண்டு அதற்கு பதிலளிப்பதற்கு திராணி இல்லை. இந்திய பொருளாதாரத்தை ஏற்ற மிகுந்த பாதையில் அழைத்துச் செல்வதற்கு என்ன செய்வது என்பதை பற்றி சிந்திப்பதற்கு திராணி இல்லை. 25% 50% வரி போடுறாரு மோடி. மோடிக்கு யாரு? இந்தியாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு 25% 50% வரி ஏத்திக்கிட்டே போறாரு. அதை பற்றி பேசுவதற்கோ கண்டிப்பதற்கோ திராணி இல்லை. மாறாக எந்நேரமும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை எப்படி முடக்கலாம் என்பதை பற்றி மட்டுமே ஒரு ஒன்றிய அரசு சிந்தித்துக் கொண்டிருக்கும் என்று சொன்னால் இந்தியா என்னைக்கு வந்து எப்படி முன்னேறது? நீங்க வட இந்தியாவை சீரழிச்சு வச்சிட்டீங்க. தமிழ்நாடு அதனுடைய தன்னியல்பிலிருந்து ஏதோ முட்டி மோதி எந்திரிச்சு வந்து இன்னைக்கு 11 விழுக்காட்டை தாண்டி 11.19 விழுக்காட்டு என்று இரட்டை இலக்கத்தில் பொருளாதார வளர்ச்சியை எட்டி நிற்கிறது. நீங்களும் உதவி பண்ணல இல்லையா? தமிழ்நாடு அதுவாகவே தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் அதுவாகவே வந்து நிக்குது தமிழ்நாடு மக்களினுடைய கடும் உழைப்புல. அதையும் நான் தொல்லை பண்ணி கெடுப்பேன்னு சொன்னா இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை நேற்று ஒரு தக் லைஃப் கொடுத்திருக்கிறாரு அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு. யாரு? i periyasamy அவர்கள். வாழ்த்துக்கள் அவருக்கு சொல்லிட்டு நான் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.